அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் பத்திரிகைகள் ஒரு பார்வை என்ற தலைப்பினூடாக சந்திக்கின்றோம். இன்றைய நாளிலே வீரகேசரி பத்திரிகை ஞாயிற்றுக்கிழமை வார வெளியீடாக வந்திருக்கிறது. இந்த பத்திரிகையிலே பார்க்கின்ற பொழுது செம்மணி புதைகுழியில் மேலும் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம், செய்மதி படம் மூலம் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியில் மண்டையோடு மீட்பு என்ற பிரதான தலைப்புச் செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தியை விரிவாக பார்ப்போமாக இருந்தால், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை நாற்பத்தி ஐந்து மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் புதிதாக அகலப்பட்ட பகுதியில் மண்டையோடு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி பி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்தார் என்ற செய்தியை நின்று செல்வதோடு, செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் பத்தாம் நாள் அகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. இதுவரை நாற்பத்தைந்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டதுடன் நாற்பத்தி ரெண்டு எலும்புக்கூடுகள் அகழ்ந்தரப்பட்டுள்ளன. அதே போல நேற்றைய தினம் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. செய்மதி படம் மூலம் அடையாளப்படுத்தப்பட்டு அகலப்படும் சந்தேகத்திற்கிடமான பகுதியில் மண்டையோடு ஒன்றும் அவதானிக்கப்பட்டது என்ற செய்தி நின்று செல்கிறது நண்பர்களே. இதிலே மொத்தமாக நாற்பத்தி ஐந்து எலும்புக்கூடுகளும் அதிலே செய்மதி படம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இன்னொரு இடத்திலே புதிதாக, அதாவது இந்த ராஜ் முதவா அவர்கள் செய்மதி படம் மூலம் அவதானித்திருந்தார். செய்மதி படத்திலே இன்னொரு இடம், ஏற்கனவே அகலப்படுகின்ற இடத்துக்கு இன்னொரு இடம் புதிதான இடத்திலே அகலப்பட்டது. அது செய்மதி படம் காட்டிய இடத்திலே அதிலே தான் ஒரு மண்டையோடு மீட்கப்பட்டுள்ளது என்ற செய்தி நின்று செல்கிறது. அதே போல நண்பர்களே, இன்னொரு பிரதான செய்தியாக வந்திருக்கிறது. ஐநா உயர்ஸ்தானிகரின் வருகை இலங்கைக்கு சாதகம். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நம்பிக்கை உள்ளக விவகாரத்தில் சர்வதேச தலையீடுகள் அவசியமில்லை என்கிறார் என்று அந்த செய்தி நின்று செல்கிறது. இலங்கையின் உள்ளக விவகாரத்தில் சர்வதேச தலையீடுகள் அவசியமற்றது. நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் நீதிமன்ற கட்டமைப்பின் ஊடாக பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் இலங்கை விஜயத்தின் போது உள்ளக பொறிமுறை தொடர்பான விசாரணைகள் குறித்து சிறந்த அனுபவத்தை பெற்றுக் கொண்டார். அவரது வருகையின் அவதானிப்புகள் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரின் போது இலங்கைக்கு சாதகமாக அமையும் என்று வெளிவிவகார மற்றும் வெளி வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே போல் என்ன செய்தி வந்திருக்கிறது? புதிய அரசியலமைப்பை இயற்றும் இயலுமை அரசாங்கத்துக்கு இல்லை. ஜனாதிபதி சட்டத்தரணி விஜய விஜயதாச விளக்கம். நீண்ட காலம் விஜயதாச காணாமல் போயிருந்தார், இப்பொழுது வந்திருக்கிற அவருடைய செய்தியை பார்க்க முடியும். வடக்கு கிழக்கு மாகாண மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பல சட்ட மூலங்களை பார்லிமெண்டத்துக்கு சமர்ப்பித்தோம். இந்த சட்ட மூலங்கள் கூட இயற்றிக்கொள்ள முடியாத அரசாங்கம் எவ்வாறு புதிய புதிய அரசியலமைப்பை உருவாக்கப் போகிறது? புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்கும் இயலுமை இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது என்று முன்னாள் நீதி மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார் என்ற செய்தி நின்று செல்கிறது. அதே போல இலங்கையின் பொறுப்பு கூறல் செயற்திட்டத்திற்கு பாதிப்பு, அமெரிக்க நிதியுதவி நிறுத்தம் தொடர்பில் சுமந்திரன் கருத்து என்ற செய்தி வந்திருக்கிறது. செய்தியை விரிவாக பார்ப்போமாக இருந்தால், ஐக்கிய நாடுகள் சபைக்கு நிதியளித்து வரும் நாடுகளில் அமெரிக்கா முதன்மை நாடாக திகழ்வதாகவும், எனவே அமெரிக்கா அதன் நிதியளி நிதியளிப்பை நிறுத்தும் பட்சத்தில் அது இலங்கை உள்ளிட்ட நாடுகள் தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டங்களில் குறிப்பிடத்தக்க அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்தார் என்ற செய்தி நின்று செல்கிறது. அதே போல மாகாண சபை தொடர்பான செய்தி ஒன்று வந்திருக்கிறது.
மாகாண சபை தேர்தலை நடத்த அமைச்சு மட்டத்தில் நடவடிக்கை, அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு என்று செய்தி வந்திருக்கிறது. மாகாண சபைகள் தேர்தலை நடத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மாகாண சபை தேர்தல் விவகாரத்தில் சட்ட ரீதியான ஒரு சில தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும். இதற்கமைய அமைச்சு மட்டத்தில் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சகல தரப்பினருடன் வெளிப்படைத்தன்மையுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என்று மாகாண சபைகள் மற்றும் உள்ளாட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார் என்ற செய்தி நின்று செல்கிறது. அதே போல நிதியுதவி குறித்து விசேட கவனம் தேவை என்ற செய்தி வந்திருக்கிறது. செம்மணியில் சர்வதேசத்தின் பிரச்சனத்தை கூறுவதானால் இதுவே அவசியம் என்கிறார் அம்பிகா. அந்த செய்தியை பார்க்கலாம். அம்பிகா ஒரு ஒரு மனித உரிமைகள் செயற்பாட்டாளர், அவரது செய்தியை பார்க்கலாம். மனித புதைகுழி அகழ்வு செயல்முறையை சர்வதேச நிபுணர்கள் கண்காணிக்க வேண்டும் என கூறுகையில் அக்கோரிக்கையை முன்வைப்பவர்கள் எத்தகைய கண்காணிப்பை கோருகிறோம் என்பது தொடர்பில் தெளிவாக இருக்க வேண்டும் என்ற செய்தி நின்று செல்கிறது. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் முக்கிய தூணாகும், சர்வதேச நிதியம் சுட்டிக்காட்டின செய்தி வந்திருக்கிறது. ஒரு முக்கியமான செய்தி. நாட்டின் அரச நிதியை வலுப்படுத்துவதற்கும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை தொடர்வதற்குமான முயற்சிகள் இலங்கை அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சர்வதேச நாணயத்தினால் அனுசரணை அளிக்கப்படும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்திற்கு முக்கிய தூணாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அமையும் என இலங்கைக்கான செயற்திட்ட பிரதானி எவோன் பபஜோர் தெரிவி தெரிவித்தார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே போல நண்பர்களை, வீரகேசரி வார வெளியீட்டிலே பல்வேறுபட்ட செய்திகள் வந்திருக்கின்றன. உள்பக்க செய்தியை பார்ப்பதாக இருந்தால் உள்பக்கத்திலே இரண்டு சமூக பணிகளுக்கு நிதி வழங்கிய வர்த்தகர் கிருஷ்ணகோபால் செல்லத்துரை என்ற செய்தி வந்திருக்கிறது. கனடாவில் தமது முன்னேற்றகரமான வர்த்தக செயற்பாளர் மற்றும் சமூக பணி சமூக பணிகள் ஆகியவற்றின் மூலம் நன்கு அறியப்பட்டவரான கிருஷ்ணகோபால் செல்லத்துரையின் அறுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா அவரது குடும்பத்தினர் சார்பில் சிறப்பான செயற்பாடு ஸ்காப்ரோ நகரிலே முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது முக்கியமான இரண்டு நிதி அன்பளிப்புகள் வழங்கப்பட்டமை என்ற செய்தி நின்று செல்கிறது. அதே போல மரணித்தோரின் அடையாளங்கள் செயற்கை நுண்ணறிவால் சிதைக்காதீர்கள், சட்டத்தரணி பெனிஸ்லோஸ் துசான் கோரிக்கை என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே போல வட்வரி திரும்ப பெறல் முன்னரங்கம் திறப்பு என்ற செய்தி வந்திருக்கிறது. அப்படி நிறைய செய்திகள் நின்று செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல பராட்டே சட்டத்தின் மீள்பிரவேசம், வங்கிகள், தொழில்கள் மற்றும் கடனாளர்களுக்கான தாக்கங்கள் என்ற தலைப்பிலே ஏஜிஎஸ் சுவாமிநாதன் சர்மா அவர்களுடைய கட்டுரை வந்திருக்கிறது. நிதி பற்றி பார்க்கக்கூடியவர்கள் இந்த கட்டுரையை வாசிக்க முடியும். அதே போல நிறைய பத்திரிகை விளம்பரங்கள் வந்திருக்கின்றன வேலைவாய்ப்புகள் தொடர்பிலே. அதே போல நினைவு பேருரையும் நூல் வெளியிடும் என்ற செய்தி வந்திருக்கிறது. சண்முகதாசன் நூற்றாண்டு மனப்பதிவுகளுடைய நூல் தொடர்பான நினைவு பேருரை இடம்பெற இருக்கிறது. அதே போல வீரகேசரியிலே லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவில் சபாநாயகருக்கு எதிரான முறைப்பாடு என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே போல அமெரிக்க டெக்சாஸ் மாநிலத்தில் வெள்ளத்தால் இருபத்தி நாலு பேர் பலி என்ற செய்தி வந்திருக்கிறது. இலங்கை அச்சகத்தார் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தெரிவு என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே போல பார்க்கின்ற போல தொடர்ச்சியாக அரசியல் குறிப்பீடு, அதாவது சிரேஷ்ட பத்திரிகையாளர் வீரகத்தி தனபாலசிங்கம் வீரகேசரியின் அந்த கட்டுரை எழுதியிருக்கிறார். தனபாலசிங்கம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆஹ் தினக்குரலிலே பிரதம ஆசிரியராக இருந்தவர். அவர் எழுதிய கட்டுரை சம்பந்தனை தமிழ் சமூகம் மறந்து விட்டதா, நாங்கள் கடந்த காலங்களிலே பேசிய விடயம் பொழுது அவர் எழுதியிருக்கிறார். சம்பந்தன் முப்பதாம் தேதி மரணித்தார். அவருக்கு இன்று வரை நினைவு எந்த இடம்பெறவில்லை. பல்வேறுபட்ட தரப்பினரும் முகப்புத்தகங்களில் கொஞ்சம் திட்டியதை அடுத்து இன்றைய தினம் திருகோணமலையிலே ஒரு நிறைவேந்தல் ஏற்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்ப்போம். அந்த அதை பற்றி மிக விரிவாக அரசியல் குறிப்பிடலே வீரகத்தி தனபாலசிங்கம் எழுதியிருக்கார். அதனை நாங்கள் தனியாக பார்க்க முடியும். பத்திரிகையாளர் கே கே காசிலிங்கத்தின் அமுத அமுதவிழா சிறப்பு மலர் வெளியீடு என்ற செய்தி ஒரு கட்டுரையாக வந்திருக்கிறது. அதே போல இப்படியான நிறைய கட்டுரைகள் வீரகேசரியிலே வந்திருக்கின்றன. அதே போல மாத்தளை வடிவலின் கனவு மெய்ப்பட வேண்டும் ஒரு பார்வை என்று திருமலை நவத்தின் கட்டுரை வந்திருக்கிறது. அதே போல சாட்டுங்கால் பி என் மதிகலனின் கட்டுரை வந்திருக்கிறது. நின்று போன திருவ திருவிளக்கு திருப்பணி இலங்கையில் சோழர் என்ற பேராசிரியர் பத்மநாதன் கட்டுரை வந்திருக்கிறது. அதே போல நூற்றாண்டு நினைவுகள் வித்துவானி கமலநாதன் செல்வராஜாவின் கட்டுரை வந்திருக்கிறது. இப்படி நிறைய கட்டுரைகள் வந்திருக்கின்றன. புதிய ஆத்திசூடி ஓதுவது ஒளியில் என்ற கட்டுரை வந்திருக்கிறது. அதே போல நித்யானந்தனுடைய மரதன் கிருஷ்ணன் கழகக்குரல் என்ற செய்தி கட்டுரை வந்திருக்கிறது. அதே போல சமகால அரசியலிலே புதைக்கப்பட்டு விடக்கூடாத வரலாறு என்று சொல்லி ஒரு கட்டுரை, அதே போல வரலாறு மன்னிக்கப் போவது என்ற கட்டுரை, அமெரிக்காவின் பதில் என்ன என்ற கட்டுரை, நீக்கப்படும் பயங்கரவாத தடைச்சட்டம் என்ற கட்டுரை, அதே போல வீரகேசரின் ஆசிரியர் தலையங்கமாக செம்மணி புதைகுழி விவகாரத்தில் உண்மையை வெளிப்படுத்துங்கள் என்று கட்டுரை வந்திருக்கிறது. அதே போல அடக்கி வாசிக்கும் எதிரணி அரசியல் தலைவர்கள் என்று ஒரு கட்டுரை, இலங்கை ரோவின் புதிய தலைவரும் என்று சொல்லி ஒரு கட்டுரை நிற்கிறது. அதே போல புதிய கூட்டு உருவாகுமா என்று சொல்லி ஒரு கட்டுரை, மக்கள் தொடர்பு அருந்த அரசியல்வாதிகள் விதி என்று சொல்லி ஒரு கட்டுரை, அதே போல தலாய் லாமா ஒரு அரசியல் சூறாவளிக்குள் ஒரு ஆன்மீக தலைவர் என்ற கட்டுரை, இப்படியான நிறைய கட்டுரைகள் வீரகேசரியில் வந்திருக்கின்றன. நீங்களும் தொடர்ச்சியாக இந்த வீரகேசரி பத்திரிகை மேலதிகமாக வாசிக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்று வாசிக்க முடியும். நாங்கள் வெளிவந்த பிரதான செய்திகளை தந்திருக்கிறோம் நண்பர்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.